இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டிஃபன் குருமா தாங்க நான் செஞ்சுருக்கேன். அது என்ன குருமான்னு பார்த்திங்கன்னா தக்காளி குருமா தான் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு பெரிய நாட்டு தக்காளி பழம் எடுத்து நல்லா கழுவிட்டு அதை வந்து நீட்டாக சைஸில் கட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம் தேவைப்படும். அதையும் எடுத்து நல்லா தோல்லாம் உரிச்சதுக்கப்புறம் அதையும் நீட்டாக சைஸில் கட் பண்ணிக்கிட்டேன். வெங்காயத்தை வந்து நீட்டாக சைஸில் கட் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. அது வந்து குருமாவோட ஊறும் போது அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நம்ம அந்த இட்லியை சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது இதை நம்ம கட் பண்ணிக்கலாம் நீட்டு சைஸில். இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவைப்படும். அதுக்கப்புறம் வந்து மூணு பச்சை மிளகாய் எடுத்துருக்காங்க. அதையும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கடாயை வச்சு அதில் வந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன் நான். அதில் வந்து பட்டை கிராம்புலாம் போட்டு தாளிச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா சுருளை வதக்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் குழம்போ குருமாவோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன், உப்பு சேர்த்துருக்கேன், பெருங்காய பொடி சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா நம்ம கிளறிக்கலாம். கிளறினதுக்கப்புறம் இதுக்கு மசாலா பொருட்கள் என்னென்னு பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காயில் வந்து ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துருக்கேங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா மையாக அரைச்சி நம்ம வந்து தண்ணியெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாங்க. குருமாவோட நல்லா கொதிக்கட்டுங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வேகணும். அதுக்கப்புறம் இது கூட வந்து சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்காங்க. இது ரெண்டும் சேர்க்கும் போது வாசனை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் குருமா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் இட்லி ஊற்றி வச்சுட்டேன். மார்னிங் டிஃபன் எங்கள் வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி சுட்டு சுட்டு தக்காளி குருமா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.